எதாச்சும் இப்போதான் எனக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு. ஃபிஃப்டீன் இயர்க்கு அப்புறம் ஒரு பெரிய கிஃப்டா வந்து எனக்கு கொடுத்தது வந்து lalsalam. இது வந்து என்னோட ஜேர்னி வந்து என்னோட ஸ்ட்ரகிள்ஸை வந்து ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு அந்த கிஃப்ட், இவ்வளோ பெரிய கிஃப்ட் எனக்கு கிடை கிடைச்சிருக்குங்கிறது உண்மையாக அவங்கனால தான் அது நடந்தது. ஆஹ் ஏன்னா தலைவரோட ஒரு சீன் நடி நடிச்சிட மாட்டோமா, தலைவரை பாத்திர மாட்டோமாங்கிற நிறைய பேர் ஏங்குவாங்க. ஸோ தலைவர் பக்கத்துல, தலைவர் கீழே ஒரு ஹீரோவா வந்து இந்த வாய்ப்பு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு. So it sums up my journey. நான் கிரவுண்ட்ல அவரை பார்த்தேன். அஹ் அந்த டைம்ல மேட்ச் பார்க்கறதுக்கு வந்தாரு. ஸோ அவர் அங்க அன்னைக்கு பார்த்தேன், இப்போ நேர்ல ஷூட்டிங் அப்போ பார்த்தேன். ஸோ அந்த ஃபீலிங் எனக்கு வேற மாதிரி இருந்தது. அது கிரிக்கெட் படத்துல நடிக்கணும்னு இருந்திருக்கு, அஹ் நடக்கணும்னு இருந்திருக்கு. அண்ட் ஸோ you know லைஃபோட ரொம்ப ஸ்பெஷல் மொமெண்ட்ஸ் வந்து எனக்கு இந்த படம் சார்பா வந்து நிறைய நிறைய அஹ் என்ன சொல் மெமரிஸ் கிடைச்சிருக்கு. நிறைய இமோஷன்ஸ் எனக்கு அட்டாச்சாக இருக்கு இந்த படத்தோட. And I'm very confident. ஏன்னா இந்த படம் வந்து எல்லாருமே ஏன் பண்ணும் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, ஐஷா Rajinikanth சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஹீரோ வந்து படத்தோட கதை தாங்க. அதனால தான் rajini சாரும் இவ்வளோ பெரிய கதாபாத்திரம் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அண்ட் நானும் வந்து அந்த கதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது. இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கதை எடுத்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டைரக்டர் ப்ரெசென்ட் பண்றதுங்கிறதே அது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். I really appreciate the efforts and அந்த கன்விக்ஷன். ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அவங்க கால் பண்ண சீக்கிரமாவே நான் வந்து அவங்கள சந்திச்சிட்டேன். ஆஹ் உடனே சந்திக்கும் போது ஒரு ப்ரெசன்டேஷன் காமிச்சாங்க ஐபேட்ல. அந்த ப்ரெசன்டேஷனே ரொம்ப கிளாரிட்டியோட இருந்தது. ஸோ என்ன பண்ண போறோம், என்ன பண்ண போறாங்கிறத ரொம்ப ஒர்க் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த கிளாரிட்டி வந்து அன்னைக்கு அவங்க கிட்ட பார்த்தேன். அந்த கிளாரிட்டி என்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த படம் ஆஹ் எழுதுறது ஈஸி, ஈஸின்னு சொல்ல மாட்டேன், எழுதிடலாம், டைரக்டும் பண்ணிடலாம். பட் தலைவர் மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒண்ணு இந்த படம் பேசுற அரசியல், அரசியல்ங்கிறது அரசியல் நினைச்சுக்காதீங்க, படம் பேசுற கருத்து அது வந்து ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டா, ரொம்ப ரொம்ப கரெக்டா, யாருக்கும் புண்படுத்தாம அதை வந்து வெளியே கொண்டு வரணும். அது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். ரெண்டாவது வந்து rajini sir அது பண்ண போறாருங்கிறது அது அடுத்த சேலஞ்ச். ஸோ ஒரு டாக்டராகவும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு, ஒரு டைரக்டராகவும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு, அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுங்கிற ஒரு ப்ரெஷரும் பயங்கரமா இருந்திருக்கு. அண்ட் இவ்வளவு பெரிய கூட்டத்தை வந்து மேய்ச்சி அவங்க வந்து இந்த விஷயத்தை கொண்டு வரணும் ஸ்க்ரீன்லங்கிறது I think hats off to her. I really really want to appreciate her efforts. நான் நிறைய டார்ச்சர் பண்ணுவேன், அஹ் நிறைய கேள்வி கேட்பேன். பட் ஒரு நாள் கூட சலிக்காம எனக்கு வந்து கரெக்டான பதில் கொடுப்பாங்க. எனக்கு ஒரு நாள் கூட ஸ்பாட்ல டவுட்னு வந்தது கிடையாது. நான் கொஸ்டின்ஸ் கேட்பேன் தவிர்த்து எனக்கு டவுட்னு ஒரு நாள் கூட வந்தது கிடையாது. நான் ரொம்ப இன்வால்வ்டா ஒர்க் பண்ணுவேன் ஆஸ் அன் ஆக்டர். சில பேருக்கு அது பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பட் அவங்க அதை ரொம்ப ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாங்க. ஏதாவது கருத்து சொன்னா கேட்டுக்கிறாங்க.
அவங்களுக்கு கரெக்டுன்னு தோணுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ஸ்ட்ராங்கா நிற்பாங்க. எனக்கு அதுதான் அவங்களோட கேரக்டர்ல ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கான கேரக்டருங்கிறது உங்க எல்லாருக்கும் அந்த ஆடியோ லான்ச் அன்னைக்கே தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ கிளாரிட்டியோட, எவ்வளோ கிளியரா, எவ்வளோ ப்ரிசைஸா அவங்க என்ன பேசுனாங்கங்கிறது அது வந்து அதுக்கு தைரியம் வேணும். அண்ட் அந்த தைரியம் அவங்க கிட்ட இருக்கு, அந்த வெறி அவங்க கிட்ட இருக்கு, அண்ட் அந்த டெடிகேஷன் அவங்க கிட்ட இருக்கு. அதனால இந்த படம் கண்டிப்பா ஜெயிக்கும். நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன். rajini சார், அவரு அவரை பத்தி எவ்வளவு பேசினாலும் கம்மி. Is a great human being. அது ஏங்கிறது நான் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அதை சொல்லாதீங்க வெளியேன்னு சொன்னாங்க, பட் அதை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் பர்சனல் தான் அது. ஸோ இந்த படம் வந்து நான் எனக்கு வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என் பையனோட அம்மா என்கிட்ட பேசுகிறாங்க. நான் நீ இந்த படம் பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டேன். இல்லை, rajini சார் என்னை கூப்பிட்டாரு, இந்த மாதிரி உனக்கு வாய்ப்பு வந்ததா அப்படின்னு. ஆமாம் வந்திருக்கு. அவர் என்கிட்ட கேட்டார், rajini, என் என் பையனோட அம்மாவோட பேர் rajini. ஸோ rajini, இந்த மாதிரி என் பொண்ணு சொல்லியிருக்கா, விஷ்ணு வந்து இந்த கதாபாத்திரம் பண்ணால் நல்லாயிருக்கும், அங்கிள் நானும் அந்த படத்தில் நடிக்கிறேன், ஓகே அம்மா உனக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதை நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு பாருங்க அங்க ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாரா இருக்கிற காரணம். அந்த ஃப்ரெண்டை வந்து மதிச்சு, அந்த பொண்ணை மதிச்சு அவரை கூப்பிட்டு அதை கேட்டிருக்கிறாரு. இதை நான் சொல்லுமா வெளியே சொல்லிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது, பட் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் இருக்கிறது காரணமே அந்த மனசு தான். அண்ட் அது வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஆக்சுவலா, அது அவர் கேட்டாருங்கிறது, அந்த வேல்யூ வந்து கொடுத்துருக்காரு பாருங்க. ஸோ it is very ரொம்ப இமோஷனல் ஃபிலிம் எனக்கு. அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் என் பையனோட அம்மா விஷ் பண்ணாங்க, ஏ ரொம்ப சந்தோஷம். நான் அவர் சார் கிட்ட சொன்னேன், சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், சூப்பர் சார் அப்படின்னு சொன்னேன். ஸோ நீ ஆல் the best, நல்லா பண்ணு அப்படின்னாங்க. ஸோ அதுதான் rajini சார் என்னை பொறுத்த வரைக்கும். மற்றபடி rajini சார் பற்றி நிறைய பேசலாம். அவரோட ஸ்டைல், கரிஸ்மா, அதுக்கு அடி அடிச்சுக்கிறதுக்கு அதுக்கு எனக்கு தெரிஞ்சு அது அது ஒரு ட்ரீம் மாதிரிங்க. அவரை நேரில் அதை பார்க்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ட்ரீம். நாங்கள் நம்ம எல்லாரும் வந்து பெரிய ஸ்கிரீன்ல பார்த்து கை தட்டி விசில் அடிச்சிருக்கோம். பட் அது நேர்ல நாங்கள் பார்க்கும்போது, நானும் விக்ராந்த் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஷாட்ல தங்கதுரை உட்கார்ந்துருந்தாரு. பாம்பேல எங்களுக்கு ஷூட்டு ஃபர்ஸ்ட் ஷாட்டே வந்து ஆக்ஷன் ஒரு சீக்வன்ஸ் சொன்னா அதுல ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் வாக் தான். ஸோ நாங்கள் மூணு பேர் ஓரமா சேரை போட்டு அந்த வாக்கை நேர்ல பார்த்து ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள பேசிட்டு இருந்தோம், பா என்னடா இப்படி இருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அதான் அது அந்த அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் இந்த படத்துல வந்து அவரோட சாரோட வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் கண்ணு முன்னாடி பார்த்தோம். அண்ட் விஷ்ணுனாலே நல்ல கதை, விஷ்ணுனாலே படம் ஹிட் ஆகும்.